வணக்கம், இது நிஜக்கண். ஊழலை இல்லாதொழிப்பதாக குறிப்பிட்டுக் கொண்டு ஆட்சிக்கு வந்த தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்களை விலைக்கு வாங்க கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைக்க முயற்சிக்கின்றது. ஐக்கிய மக்கள் சக்தி, ஐக்கிய தேசிய கட்சி ஆகிய அரசியல் கட்சிகளின் மேஜர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கப் போவதில்லை என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கொண்டவாறு குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் அங்கு மேலும் தெரிவித்ததாவது, வாழ்க்கை சுமை சடுதியாக உயர்வடைந்துள்ளது. தேசிய மக்கள் சக்தி தேர்தல் பிரச்சார மேடைகளில் வாழ்க்கை செலவுகளை பற்றி தீவிரமாக பேசியது. ஆட்சிக்கு வந்தவுடன் வாழ்க்கை செலவுகளை குறைப்பதாக குறிப்பிட்டது. ஆனால் இதுவரையில் வாழ்க்கை செலவுகள் குறைக்கப்படவில்லை. மக்களின் அடிப்படை பிரச்சினைக்கு தீர்வு காணும் எந்தவித திட்டங்களையும் அரசாங்கம் முன்வைக்கவில்லை. நிறைவடைந்திருக்கின்ற 6 மாத காலத்தில் பொருளாதார மேம்பாடு மற்றும் விருத்திக்கான நடைமுறைக்கு சாத்தியமான புதிய கருத்திட்டங்கள் ஏதும் ஆரம்பிக்கப்படவில்லை. இவ்வாறான பின்னணியில் எவ்வாறு நடுத்தர மக்களின் வாழ்க்கை தரம் மேம்படும்? தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பொய் மற்றும் வெறுப்பினை முன்னிலைப்படுத்தி ஆட்சிக்கு வந்தது. அரசாங்கத்தின் உண்மைத்தன்மையை மக்கள் 6 மாத காலத்துக்குள் விளங்கிக் கொண்டார்கள். இதனால் அரசாங்கம் 23 லட்சம் வாக்குகளை இழந்தது. இதனால் தான் அரசாங்கம் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அமோக வெற்றி பெறவில்லை. கொழும்பு மாநகர சபையில் யார் ஆட்சி அமைப்பது என்பது இழுபறி நிலையில் உள்ளது. ஊழலை இல்லாதொழிப்பதாக குறிப்பிட்டுக் கொண்டு ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் உறுப்பினர்களை விலைக்கு வாங்கி கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைக்க முயற்சிக்கின்றது. கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்கு பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி ஏனைய எதிர்க்கட்சிகளின் ஆதரவை கோரியது. ஆனால் ஆட்சி அமைப்பதற்கான சிறந்த திட்டங்களை முன்வைக்கவில்லை. ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி ஆகிய கட்சிகள் முன்மொழியும் மேஜர் வேட்பாளர்களுக்கு நாங்கள் ஆதரவு வழங்கப் போவதில்லை என்றார். இது இப்படி இருக்க, மற்றொரு புறம், அதாவது மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான தகவலாக இருக்கக்கூடியது என்னன்னு சொல்லி பார்த்தமாக இருந்தால், இந்த கொழும்பில இருந்து யாழ்ப்பாணம் வரையான மக்கள் போக்குவரத்துக்கான விமான சேவைகளை ஆரம்பிப்பதற்கு டேவிட் பீரிஸ் ஏவியேஷன் திட்டமிடப்பட்டிருக்குது. இதற்காக இலங்கை சிவில் விமான போக்குவரத்து அதிகார சபையின் பரிசோதிப்பவர்களின் மேற்பார்வையின் கீழ் நேற்று விசேட கண்காணிப்பு விமான பயணத்தினை ரத்மலானை விமான நிலையத்திலிருந்து யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் வரை மேற்கொண்டிருக்கின்றது. குறித்த இந்த விமான சேவை தொடர்பில் கருத்து வெளியிட்ட டேவிட் பீரிஸ் விமான சேவைகள் நிறுவனத்தின் விமானி இந்த விமான சேவையினை வாராந்தம் 3 நாட்கள் ஆரம்பிப்பதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். இருவழி கட்டணமாக 68,000 ரூபாய் அறவிடப்படுவதுடன் 7 கிலோகிராம் பயணிகள் பொதி அனுமதிக்கப்படும். அதேவேளை 11 பயணிகள் இந்த சேவையின் மூலம் பயணம் செய்ய முடியும். கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கான பயண நேரமானது ஒரு வழி பயணத்துக்கு ஒரு மணத்தியாலம் 10 நிமிடம் தேவைப்படும் என தெரிவித்தும் இருக்கின்றார். அத்தோடு இங்கு தொடர்ந்து கருத்து தெரிவித்த இலங்கை விமான சேவைகள் அதிகார சபை தலைமை அதிபதி கேப்டன் தமிந்த ரம்புக்வெல, குறிப்பாக 2 வருடங்களின் பின்னர் இந்த சேவை ஆரம்பிக்கப்படுகின்றது. எமது நோக்கம் இலங்கைக்குள் உள்நாட்டு விமான சேவைகளை வளர்ப்பதாகும். அதன் அடிப்படையில் டேவிட் பீரிஸ் குடும்பத்தினரால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைக்கு அமைவாக இன்று தகுதிகான் சேவை பரிசோதிக்கப்பட்டது. இதற்கமைவாக அனைத்து பரிசோதனை நடவடிக்கைகளிலும் டேவிட் பீரிஸ் விமான சேவைகள் சித்தி பெற்றிருக்கின்றது. இதேவேளை கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து சேவைகள் ஆரம்பிப்பதற்கான கட்டுமானங்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பூர்த்தி செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. டேவிட் பீரிஸ் விமான சேவைகள் நிறுவனம் தமது சேவைக்கான கோரிக்கையை விண்ணப்பிக்கும் பட்சத்தில் நாங்கள் அதனை அனுமதிக்கு தயாராக இருக்கின்றோம். இதேவேளை எதிர்காலத்தில் பலாலி விமான நிலையத்தினூடாக எந்த ஒரு நாட்டிற்கும் இந்த விமான சேவையின் ஊடாக பயணித்து தாங்கள் விரும்பிய சேவையின் மூலம் பயணிப்பதற்கு இந்த சேவை பயன்படும் என்று அவர் மேலும் தெரிவித்தும் இருக்கின்றார். இது இப்படி இருக்க, இன்றைய தினம் எரிபொருளால் கிடைக்கும் லாபம் யாருடைய சட்டை பைக்குள் செல்கின்றது என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் சி தொலவத்த கேள்வி எழுப்பினார். கொழும்பில நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், கடந்த அரசாங்கத்தில் எரிபொருளால் கிடைக்கும் லாபத்தில் ஒரு பகுதி அப்போதைய அமைச்சர் கஞ்சன விஜயசேகரவின் சட்டப்பைக்குள் செல்வதாக தேசிய மக்கள் சக்தி குற்றம் சுமத்தியது. ஆனால் இன்று உலக சந்தையில் எரிபொருள் விலை குறைவடைந்திருக்கிற போதிலும் இலங்கையில் விலைகளில் எவ்வித மாற்றமும் ஏற்படவில்லை. அவ்வாறென்றால் இப்போது கிடைக்கும் லாபம் யாருடைய சட்டை பைக்குள் செல்கின்றது? அன்று உண்மையை கூறியிருந்தால் இன்று அரசாங்கத்துக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்காது. அன்றைய அரசாங்கத்தில் முக்கிய பதவிகளில் இருந்தவர்கள்தான் இன்றும் இந்த அரசாங்கத்துக்கு உதவுகின்றனர். தமது ஆட்சியில் சிறையில் அடைக்கப்பட்டவர்கள் என கூறிய நிதி அமைச்சின் செயலாளரும் மத்திய வங்கி ஆளுநரும் இன்றி இந்த அரசாங்கத்தால் எந்த தீர்மானத்தையும் எடுக்க முடியாது என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் சி தொலவத்த கேள்வி எழுப்பினார். இப்படி இவையெல்லாம் ஒரு புறம் இருக்க, மற்றொரு முக்கிய விடயமாக, அதாவது இந்த பெரிய தாய் கட்சி என்று சொல்லிக் கொள்கின்ற கட்சி ஒன்று சில இடங்களில் ஏனையோருக்கு விட்டுக் கொடுக்கும் மனநிலைக்கு வந்திருக்க வேண்டும். ஆனால் அது நடைபெறவில்லை என்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் செயலாளர் ரட்னலிங்கம் தெரிவித்திருக்கின்றார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பில் வவுனியா உள்ளூராட்சி மன்றங்களில் போட்டியிட்டு வெற்றி பெற்றோருக்கு சத்திய பிரமாணம் செய்யும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் அங்கு மேலும் தெரிவித்ததாவது, தமிழ் தேசிய பரப்பில் இயங்கும் கட்சியொன்று தமிழர்களுடைய நிர்வாகத்தை மேற்கொள்ள வேண்டும், அதற்கு ஏனையோரும் ஒத்துழைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. முதலில் நாம் தமிழரசு கட்சியுடன் தான் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்திருந்தோம். எனினும் எந்த விட்டு கொடுப்பையும் செய்வதற்கு அவர்கள் முன்வரவில்லை. அவர்களுக்கு இருக்கும் உள்ளக பிரச்சனையா அல்லது அந்த உறுப்பினர்களின் மனநிலையா என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனால் ஒரு பெரிய தாய் கட்சி என்று சொல்லிக் கொள்கின்ற ஒரு கட்சி ஒரு சில இடங்களிலும் ஏனையோருக்கு விட்டு கொடுக்கும் மனநிலைக்கு வந்திருக்க வேண்டும். ஆனால் அதுவும் நடைபெறவில்லை. அந்த வகையில்தான் அவர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட அதேவேளை தமிழ் தேசிய பேரவையுடனும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தோம். தமிழ் தேசிய பேரவையை பொறுத்தவரையில சில சபைகளை பகிர்ந்து கொள்வதற்கும் எமக்கு சில சபைகளை விட்டு கொடுப்பதற்கும் முன் வந்திருந்தார்கள். அந்த வகையில் நாங்கள் அவர்களுடன் ஒரு உடன்படிக்கையை செய்திருக்கின்றோம். அரசியலில் நாங்கள் வெறுமனே உறுப்பினர்களாக இருந்துவிட்டு 4 வருடம் முடிவடைந்த பின்னர் எமது கட்சியின் இருப்பிடம் எங்கே என்று தெரியாத அளவுக்கு போய்விடும். ஆகவே அரசியலில் இது சாதாரணமான விடயம். அதிகாரம் இருந்தால் மாத்திரமே ஒரு அரசியல் கட்சி ஈர்ப்புடன் இருக்க முடியும். எனவே நாங்கள் ஏனைய கட்சிகளுக்கு பாரிய மோசமான நிலையை ஏற்படுத்தாத வகையில் சாதகமான இடங்களில் ஆட்சி அமைப்பதற்கான செயற்பாடுகளை செய்திருக்கின்றோம். ஆகவே நாங்கள் சில சபைகளை ஆட்சி அமைக்கலாம் என எண்ணுகின்றோம். வவுனியா மாநகர சபையிலும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று தெரிவித்துள்ளார். ஆகவே இன்னும் என்ன எல்லாம் நடக்க காத்திருக்கின்றது என்று சொல்லி நாங்களும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. எனவே மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.